மக்கள் வணக்கம். ஆலயம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பகுத்தறிவுக்கு ஏற்றுக்கொள்கிற வகையில் எவர் எதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளலாம். இதைத்தான் திருவள்ளுவரும் எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று கூறுகிறார். மெய்ப்பொருளை உணர்வதற்கு வழிகாட்டுவதே ஆலயங்கள். ஆலயங்களிலிருந்து நாம் நல்லறிவை பெறலாம், அமைதியை பெறலாம். இனி இன்றைய ஆலயம் நிகழ்ச்சிக்கு செல்வோம். தொன்மை தமிழர்களின் வரலாற்றை, பண்பாட்டை நாம் அறிந்து கொள்ள வேண்டுமெனில் ஆலயத்தை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். முற்கால சோழர்களின் ஆலய அமைப்பு வேறு வகை, பிற்கால சோழர்களின் ஆலய அமைப்பு வேறு வகை. பாண்டியர்களின் ஆலய அமைப்பு ஒரு வகை என்றால் பல்லவர்களின் ஆலய அமைப்பு வேறு வகை. ரிஷிகள் நிலைநிறுத்திய ஆலயங்கள் ஒரு வகை என்றால் சித்தர்கள் நிலைநிறுத்திய ஆலயங்கள் வேறு வகை. எண்ணி பார்த்தால் ஆலயத்திற்குள் எத்தனையோ அதிசயங்கள். இனி இன்றைய நிகழ்ச்சியில் இடம்பெறும் ஆலயத்தை காணலாம் வாருங்கள்.
இறைவன் அருள் புரியும் நிலையங்களே திருக்கோயில்கள். காடுங் காவுங் கவின்பெரு துருத்தியும் ஆறுங் குளனும் வேறு பல் வைப்பும் என்று திருமுருகாற்றுப்படை கூறுகிறது. என்றும் உலவாது உலவும் யாதுதொரு உலாவுங் குன்றுதொறும் உலாவும் உறையுங் குமரவேளே என கச்சியப்பர் கூறுகிறார். குன்றுதொறும் குடிகொண்டிலங்கும் குமரன் பொன் திணிந்த புனல் பெருகி ஓடும் பொருணை நதிக்கரையிலும் எழுந்தருளியிருக்கிறான். திருவுரு மாமலை எனும் குடவரை திருத்தலமே மக்கள் வழக்கில் குறுக்குத்துறை என்று வழங்கப்படுகிறது. ஒரு காலத்தில் இப்பகுதியில் உள்ள கற்பாறைகளில் இருந்தே தெய்வத் திருவுருவை வடிப்பது மரபு. எனவே இத்தலம் திருவுரு மாமலை எனப்பட்டது. உயிர்கள் இறைவனின் அருளை எளிதில் பெறும் வகையில் இங்கே முருகன் அருள் புரிவதால் இத்தலம் குறுக்குத்துறை எனவும், நெல்லை நகரிலிருந்து ஆற்றுக்குச் செல்ல குறுக்கு வழியாக இருப்பதால் குறுக்குத்துறை எனவும் கூறுவர். வெகு காலத்திற்கு முன் இங்குள்ள கருவறை ஒரு கற்பாறையாக இருந்துள்ளது. இப்பாறையில் ஒரு சிற்பி முருகனின் திருவுருவை புடைப்புச் சிற்பமாக வடித்து வைத்தான்.
இத்திருவுருவைக் கண்ட மூதாட்டி ஒருவர் நாளும் நீராட்டி மலரிட்டு வழிபட்டு வந்தார். அவரைத் தொடர்ந்து பலரும் வழிபடத் தொடங்கினர். பின்னர் இத்திருக்கோயில் திருவாவடுதுறை ஆதீனத்தின் ஆளுகைக்கு வந்தது. மகா சந்நிதானத்தின் அருளாணையின் வண்ணம் திருப்பணிகள் நடைபெற்று இன்றும் நித்திய பூஜைகள் நடைபெற்று வருகின்றன.
இந்த ஆலயத்திலே 9 கால பூஜைகளும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. வருடத்திற்கு 9 மாதங்கள் உற்சவங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆலயம் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு ஆதி மூலஸ்தானம் என்று சொல்லக்கூடியதான ஆலயமாக விளங்குகிறது. இங்கு சந்தான பிரார்த்திக்காக விசேஷமான பூஜைகள்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் கார்த்திகை, விசாகம் போன்ற நட்சத்திரங்களில் சிறப்பு அபிஷேகம், அலங்கார ஆராதனை, தீபாராதனைகள்லாம் நடைபெற்றிருக்கின்றது. வருடத்திற்கு சஷ்டி மகோத்சவம் என்று சொல்லக்கூடிய சஷ்டி உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக ஆவணி மாதம் ஆவணி மூல திருவிழாவும் சித்திரை மாதம் சித்திரை தெப்ப திருவிழாவும் வெகு விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
1839-98 காலகட்டத்தில் வாழ்ந்த வண்ண சரபம் தண்டபாணி அடிகள் இத்தலத்திற்கென்றே 115 பாடல்கள் பாடியுள்ளார். கோயிலின் முகப்பில் ராஜகோபுரம் சிறிய வடிவில் எழிலுடன் விளங்குகிறது. கோயிலின் உள்ளே மணிமண்டபத்தில் பலிபீடம், மயில், கொடிமரம், பின் அலங்கார மண்டபம் உள்ளது. அதையும் தாண்டி உள்ளே சென்றால் தென்புறம் விநாயகரும் வடபுறம் முருகனும் காட்சி தருகிறார். கருவறைக்கு முன்னே நெல்லையப்பர், காந்திமதி, நடராச நால்வர் அருள் பாலிக்கின்றனர். கருவறையில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் எழில்கொஞ்சும் அழகுடன் கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் அருள் பாலிக்கிறார். இப்படிமம் கற்பாறையில் புடைச்சிற்பமாக உள்ளது. மூலவரை வணங்கி வெளியே வந்தால் கோயிலின் திருச்சுற்று குடைவரை கோயில் அமைப்பில் உள்ளது. தெற்கில் தட்சிணாமூர்த்தி, தென்மேற்கில் விநாயகர், வடமேற்கில் முருகன், பைரவர் என்று செல்லும் திருச்சுற்றின் சுவரில் பஞ்சலிங்கம் தேவியாருடன் காட்சியளிக்கின்றனர். வெளிப்பிரகாரம் ஆற்றங்கரை ஒட்டி அமைந்திருக்கிறது. தெற்கே கோயிலின் தெற்புற வாயிலுக்கு எதிரே தீர்த்த மண்டபம் உள்ளது. தொடர்ந்து பல தூண்களுடன் கூடிய கல் மண்டபம் உள்ளது. சிவபூசை செய்வதற்கான வகையில் ஆவுடையார் மண்டபமும் உள்ளது. திருச்செந்தூர் கருவறை திருமேனி இங்கே உள்ள கற்பாறைகளிலிருந்து வடிக்கப்பட்டதால் திருச்செந்தூருக்கு செலுத்தும் காணிக்கைகளை குறுக்குத்துறையில் செலுத்தலாம் என்பது மரபு.
செவ்வாய் கிரக தோஷம் உள்ளவர்கள் 11 வாரம் செவ்வாய்க்கிழமைகளில் தாமிரபரணியில் நீராடி குறுக்குத்துறை முருகனை வணங்கினால் தடை நீங்கி மணவாழ்க்கை கைகூடும் என்பதும், இங்கே வந்து தங்கியிருந்து சஷ்டி விரதம் மேற்கொண்டால் துன்பம் நீங்கும் என்பதும் அடியவர்களின் நம்பிக்கை. தாமிரபரணியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும்போது கருவறை மூர்த்தி நீரில் மூழ்குவது வேறு தலங்களில் என்றும் நிகழாத ஒன்றாகும். திருவாவடுதுறை ஆதீன குருமகா சந்நிதானம் சீர்வளர் சீர் சிவப்பிரகாச பண்டார சன்னதி அவர்கள் உளப்பாங்கின் வண்ணம் குறுக்குத்துறை திருக்கோயில் சிறப்பான அருள்தலமாக விளங்குகிறது.
எந்த நிகழ்வுக்கும் இறைவனின் அருள்தான் காரணம். இறைவனின் அருள் இருந்தால் போதும், எப்போதும் எந்த துன்பமும் வருவதில்லை. அல்லல் அருளாழ்வார்க்கில்லை என்பது திருக்குறள் வாக்கு. அருளை பெறுவதற்கு துணை செய்யும் மந்திரங்களே திருமுறைகள். இனி நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருமுறை விளக்கம்.
மக்கள் எல்லோருக்குமே ஒவ்வொரு விதமான ஆசைகள், விருப்பங்கள் ஏராளமாக சொல்கிறோம் இல்லையா? ஆனால் வள்ளுவர் அவருடைய திருக்குறளில் சொல்லும் பொழுது ஒவ்வொரு எல்லா விதமான ஆசைகளும் விருப்பங்களும் நிறைவேற வேண்டுமென்றால் இதை வச்சு நாம் சொல்கிறோம். அவனுக்கு என்ன, அவன் அறிவாளி சார், அதான் அப்படிங்கிறோம். ஆனால் வள்ளுவர் இதை சொல்லவில்லை. ஒருவனுக்கு என்ன, ஒருத்தர்கிட்ட என்ன இருக்கு இல்லை பார்த்து புரிஞ்சுக்க முடியும். சார் உங்கள்கிட்ட நிறையா கார் இருக்குது, ஏராளமான ஆடைகள், ஏராளமான ஆபரணங்கள் எல்லாம் சொல்லிட முடியும். ஆனால் அது இருக்கா இது இருக்கான்னு கேட்கலாம். யாருக்கிட்டையாவது போய் ஏன் சார் உங்களுக்கு அறிவு இருக்கா அப்படின்னு என்ன ஆகும் கேட்டாக்க, இன்னைக்கு யாராவது அப்படி நம்மை கேட்கும் பொழுது நம்ம கோபம் வருகின்றதல்லவா, இந்த அறிவு இருக்கா அவனா அப்படின்னு, ஏய் யாரை பார்த்து கோபம் வந்துடுறது. நாளையிலிருந்து யாரும் கோபித்து கொள்ளக்கூடாது. வள்ளுவர் அதனால்தான் இந்த அறிவுக்கு ஒரு அடையாளம் சொல்லுகின்றார். அறிவினால் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. உண்மையிலேயே கொடுத்து வைத்தவர்கள் நாம் உலகம் முழுவதும் தேடினாலும் சரி, இப்படிப்பட்ட ஒரு தகவல்களை அயல் நாட்டு நூல்கள் எதிலும் நம் பூத கண்ணாடி வச்சு தன்னா கூட சரி, இவ்வளவு சுலபமாக பிடிக்க முடியாது. எளிமையா இல்லை, சின்ன சின்ன தகவல்கள், ஆனால் கொட்டி கிடக்கு அதில் வாழ்க்கைக்கு வேண்டியவை. அதில் ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் மாற்றினால் எப்படி இருக்கும்? அறிவினால் ஆகுவது உண்டோ பிறரின் நோய். வள்ளுவர் எழுதியிருக்கிறது பிரிதின் நோய். நாம் அதை பிறரின்னா ஒன்றும் தப்பு வரல, ஆனால் பிறரின்னா மனுஷர்களை மட்டும்தான் குறிக்கிற மாதிரி இருக்கும்.
மனுஷர்களை மட்டும், மனிதர்கள் மட்டும் அல்ல அப்பா, ஆடு மாடுகளாக இருந்தாலும் சரி, செடி கொடிகளாக இருந்தாலும் சரி, எந்த விதமான துன்பங்களும் இல்லாமல் இருக்க வேண்டும். அப்படி செய்பவன் எவனோ அவன்தான் அறிவு படைத்தவன் என்பது அமுத மறையான தமிழ் வேதத்தை தந்த வள்ளுவருடைய கருத்து. அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிதி நோய் தன் நோய் போல் போற்றாக்கடைன்னு அதனால தான் சொன்னார். இதற்கு விளக்க உரையாகத்தான் திருமுறைகள் அங்கே அற்புதமான தகவலை சொல்கின்றன. உலகத்தில் இருக்கிற எல்லாரும் அலையிறது, கஷ்டப்படுறது, பாடுபடுறது எல்லாம் எதுக்கு? இந்த ஒரு வாய் சோற்றுக்கு, சோத்துக்கு, சோத்துக்கு. தெரியறதா? அந்த பஞ்சம் ஒரு தடவை வந்துடுத்தோம் திருவிழிமிழலைங்கிற அந்த ஊரில் பல காலம் ஏராளமாக வறுமை பஞ்சம் வந்துடுத்தோம். அந்த நேரத்தில் திருநாவுக்கரசு சுவாமிகளும் திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகளும் அந்த ஊருக்கு சென்றிருக்கிறார்கள். சிவபெருமானிடம் வணங்கிவிட்டு வருகின்றார்கள். சிவபெருமான் அங்கே சொன்னாராம், அப்பா இந்த வறுமை பாதிக்காது, கவலைப்படாதீர்கள். கிழக்கு பீடத்திலும் மேற்கு பீடத்திலும் உங்கள் இருவருக்கு ஆளுக்கு ஒரு தங்க காசு வைக்கின்றேன், அதை எடுத்து நீங்கள் மக்களுக்கு உதவி செய்யுங்கள். அதே மாதிரி வைக்கிறார்கள். இவர்கள் இருவரும் அந்த காசு, தங்க காசு சொல்கிறோம் இல்லையா, அவற்றை கொண்டு வருகின்றார்கள். கொண்டு வந்து அந்த காசை வைத்து அதை என்னென்ன பண்ணணுமோ, தங்க காசு இல்லையா, அதை விற்று அதில் வரக்கூடிய அந்த பணம், அதுக்கு அரிசி, பருப்பு, உப்பு, புளி, மிளகா, உணவுப் பொருட்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கோங்களேன், அவ்வளவும் தயார் செய்து எல்லோரையும் அழைத்து அவ்வளவு பேர்களுடைய பசியையும் அவர்கள் தீர்த்தார்கள். பிற்பாடு நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழி ஓடி புல்லுக்கும் ஆங்கே பொசிந்தார் போர் தொல் உலகில் நல்லார் ஒருவர் உளரில் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழைன்னு தமிழ் பாடல்களை சொல்கிறோம் இல்லையா, அதுபோல மழை பெய்தது, வறுமை நீங்கியது. அப்ப ஆன்மீகம்ங்கிறது என்ன? அடுத்தவர்களுடைய துயரத்தை களைவது. அதுவும் துயரம் என்றால் இந்த இடத்துல கூறுங்கிற வார்த்தையை அதனால தான் போட்டார். கார்த்தால 8 மணிக்கு நாம உணவு உண்கின்றோம். மத்தியானம் 1 மணி நெருங்கும் போதே இங்கே என்ன ஒரு மாதிரி இருக்குப்பா சொல்கிறோமா? ஒரு நாள் உணவை ஒழி என்றால் ஒழியாய். சரி, ஒரு நாளைக்கு தான் வேண்டாம் விட்டுலாம் பார்க்கலான்னா முடியல. கிடைக்கிற இடத்துல ஒரு 2-3 நாளைக்கு சேர்ந்த மாதிரி எடுத்து அப்படி ஒரு கட்டு கட்டிக்கலாம் இல்லையா? இரு நாளுக்கு ஏலென்றால் ஏலாய் என்னோ அறியாய் இடும்பை கூர் என் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது. நாம் இன்னைக்கு உங்கூட வாழ முடியாது, உங்கூட மனுஷன் வாழ்வானா நம்ம குடும்பத்துக்குள்ள சொல்லி கொண்டிருக்கின்றோமே. ஔவையார் சொல்கின்றார் அந்த இடத்துல, இடும்பை கூர் என் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது. அந்த வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும், இங்கு வாழும் மனிதருக்கு எல்லாம்.
அதைத்தான் அந்த ரெண்டு பேரும் அவர்கள் செய்தார்களாம். அவ்வளவு பேர்களுடைய அந்த பசியும் நீங்கியது. எல்லோரும் பாராட்டினார்கள். இறையருளால் பெற்ற செல்வம் அதை அடுத்தவர்களுக்கு கொடுத்து உதவுவதைத்தான் திருமுறைகள் வழிகாண்பிக்கின்றன. என்ன பூஜை நாம என்ன சொல்லலாம் சரி, முடிவில் யாராவது 2-3 ஏழை வாழைக்கு சோத்த போடு அப்படின்னு எளிமையாக சொல்லி கொடுத்தார்கள். ஐயப்ப மலைக்கு போகிறாங்க, அதில் என்ன சொல்கிறோம்? அன்னதான பிரபுவே என்கிறார்களே. எதுவாக இருந்தாலும் அடுத்தவர்களுக்கு உணவு இடுவது என்பது தலை சிறந்த ஒரு விசேஷம். உணவை வீணாக்குதல் என்பதே கூடாது. அதைத்தான் அங்கே திருமுறைகள் நமக்கு வழிகாட்டுகின்றன. அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதற்காகத்தான் நாம். அதனால தான் அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே என்று தாயுமான சுவாமிகளும் சொன்னார். அப்படிப்பட்ட நிலையை நாமும் அடைய முயற்சி செய்வோமாக.
தமிழர்கள் அறிவியலாளர்கள். இந்த உலகம் எதனால் ஆனது? ஐம்பூதங்களுக்கும் மேல் என்ன இருக்கிறது? உயிர்கள் எத்தனை வகை? பிறவிகள் எத்தனை? இப்படி இன்றைய விஞ்ஞானம் காணாத பல அரிய செய்திகளை நம் முன்னோர்கள் கண்டறிந்து கூறியிருக்கிறார்கள். இவையெல்லாம் எங்கே காண கிடைக்கிறது என்றால் ஆலயத்தில்தான். அந்த வகையில் ஆலயம் நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது ஆலய அறிவியல்.
இந்த நிகழ்ச்சியில் நாம சிதம்பரம் கோயிலினுடைய அமைப்பு என்ன என்பதை பார்க்க போகின்றோம். இதை தெரிந்து கொண்டாலே போதுமே. முன்னோர்கள் எவ்வளவு பெரிய தீர்க்க தரிசிகள், அறிவாளிகள் என்பது நமக்கு புரியும். கோவில் ஏதோ அவர்கள் இஷ்டத்திற்கு கட்டிவிட்டு போகவில்லை. சிதம்பரம் கோவிலினுடைய முக்கியமான ஒரு சில அமைப்புகள். சிதம்பரம் கோவிலில் நாம் பார்த்தோன்னா அங்கே செப்பு ஓடுகள், அந்த தங்க இது கவசம் சாத்திருக்காங்க, தங்க விமானம் எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அங்கே நாம் பார்த்தால் அங்கே 21,600 செப்பு ஓடுகள் அங்கே பதிக்கப்பெற்றிருக்கும். அதில் ஆணி வச்சு அடிச்சிருப்பார்கள். ஏதானும் ஒன்றை வச்சு நாம் எனக்கு என்னென்ன ஆணி வைத்து அடிக்கிறோம் அல்லவா, அதுபோல அங்கே அடிக்கப்பட்ட ஆணிகள் 72,000 ஆணிகள். இதெல்லாம் சிதம்பர திருமுக விலாசம்ங்கிற நூலில் விரிவாகவே 1916வது ஆண்டிலேயே எழுதி வைத்திருக்கிறார்கள். 100 வருஷம் ஆகிப்போச்சு. அந்த சிதம்பரம் கோவிலில் நேருக்கு நேராக போய் தரிசனம் செய்வதில்லை. எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் அப்படி இந்த பக்கமாக அப்போ இந்த பக்கமாக அப்படி வந்து தான் தரிசனம் செய்வோம். இன்றும் சிதம்பரம் கோவிலில் போனால் இதை தரிசிக்கலாம், இதை காணலாம். இந்த அமைப்பு எதை விளக்குவதற்காக வந்தது? அந்த 21,600 செப்பு ஓடுகளும் வேறு எதுவும் அல்ல, தினந்தோறும் நாம் மூச்சுக்காற்று விடுகின்றோம் அல்லவா, அந்த மூச்சுக்காற்று ஒரு நாளைக்கு விஞ்ஞான ரீதியாகவே ஒரு மனிதன் விடக்கூடிய மூச்சுக்காற்று 21,600 என்று கணக்கிட்டு இருக்கிறார்கள் இன்று.
இதை அன்றே அங்கே செப்பு ஓடுகளாக அமைத்து வைத்தார்கள். நாம் விடுற மூச்சு காற்று தான் அங்கே ஓடுகளாக இருக்கின்றன. அடுத்தது அதில் அறையப்பட்ட ஆணிகள் 72,000 என்று கணக்கு சொல்லியிருக்கிறார்கள் அல்லவா? அந்த 72,000 ஆணிகளும் வேறு எதுவும் அல்ல, நமது உடம்பில் இருக்கக்கூடிய நாடிகள். நாடிகள். அந்த மூச்சுக்காற்று 21,600, 72,000 நாடிகள் சொல்லியிருக்கோம். இறைவன் இங்கே இருக்கின்றான். உள்ளம் பெருங்கோயில் திருமூலர் சொன்னார் அல்லவா, ஏற்கனவே பார்த்தோமே. அந்த இறைவன் அங்கே இருக்கின்றான். இதை விட இன்னொரு ஆச்சரியகரமான விசேஷம் அது. இங்கே இதயத்துக்கு அவன் இங்கே தான் இருக்கான்னு ஏற்கனவே பார்த்துட்டோமே. அந்த இறைவன் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு ஏன் பக்கவாட்டுகளில் வழிகள் வைத்தார்கள்? பள்ளிக்கூடங்களில் நாமே படிக்கும்போது பார்த்திருப்போம், பெரியதாக படங்களெல்லாம் வரைந்து இதயத்தினுடைய பாகத்தை குறித்து அதில் ரத்தம் எப்படி இதயத்துக்கு போகிறது, இதயத்துக்கு ரத்தம் போயாகணும் இல்லையா? அந்த ரத்தம் இதயத்திற்கு எப்படி செல்கின்றது என்பதை படத்தின் மூலமாக நமக்கு காண்பிக்கும் பொழுது அங்கே முன்னோர்கள் என்ன செய்தார்கள்? இதே முறைப்படித்தான் அங்கே சிதம்பரத்திலும் பக்கவாட்டுகளில் வாயில்களை வைத்திருப்பார்கள். அதன் வழியாக சென்று நாம் இறைவனை தரிசிக்க வேண்டும் என்று. ஆகவே சிதம்பரம் கோவில் என்பது சிதம்பரம் கோவில் மட்டுமல்ல, முறைப்படி அவர்கள் கோவில் கட்டியதன் பலனே இதன் அடிப்படை உண்மை இதுதான். 21,200 மூச்சுக்காற்று ஒரு நாள் முழுசும் நாம் விடுறது, 72,000 நாடிகள் என்று பார்த்தோம். இறைவன் எழுந்து அருளி இருக்கக்கூடிய இடம் கடவுள் இங்கே பக்கவாட்டுகளில் வாயில்களை வைத்ததற்கு உண்டான காரணங்களை பார்த்தோம். முன்னோர்கள் ஏன் இப்படி வைத்தார்கள் என்பது. இதன் பிரகாரம் கோவில்களுக்கு எல்லாரும் நாம போகிறோம், தரிசனம் செய்கின்றோம். ஏதோ சிதம்பரத்தில் அவன் இறைவன் நடனமாடுகின்றான் அப்படின்னு மட்டும் நினைத்து ஏமாந்து போய்விடக்கூடாது, அனுபவத்தில் வர வேண்டும். இதே கோவில்களில் நமது முன்னோர்கள் இவ்வளவு விஞ்ஞான வசதிகள் இல்லாத காலத்தில், பத்திரிகை வசதி கிடையாது, தொலைக்காட்சிகள் அது இது கிடையாது, தகவல் பரிமாற்ற தொடர்பு கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம எண்ணப்படி எல்லாம் முட்டாளுங்க, ஒரு மண்ணாங்கட்டியும் அவங்களுக்கு தெரியாது. இந்த பெருசுங்க இருக்க நம்ம பாஷை தெரிகிறதா? ஆனால் இவ்வளவு விஞ்ஞான வசதிகள் இல்லாத காலத்திலும் நமது முன்னோர்கள் இந்த ஆலயத்திற்கு சென்று விட்டு வழிபாடு செய்துவிட்டு வந்தவர்கள் வென்றார்கள், ஆரோக்கியமா இருந்தார்கள். அதனுடைய அடிப்படை உண்மை என்ன என்பதை நமது அடுத்த ஆலய அறிவியல் நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.
என்ன நேயர்களே, ஆலயம் நிகழ்ச்சியை பார்த்தீர்களா? இதில் இடம்பெற்ற கருத்துக்களும் காட்சிகளும் உங்களுக்கு புதிய சிந்தனையை தூண்டும் வகையில் அமைந்திருந்தது இல்லையா? இனி வேறொரு ஆலய காட்சிகள், திருமுறை விளக்கம், ஆலய அறிவியல் செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.